அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக மட்டுமே பேசுகிறேன். எவ்வளவு கடன்களில் இருக்கிறாய், எவ்வளவு பிரச்சனையில் இருக்கிறாய், என்னென்ன துன்பத்தை நீ அனுபவிக்கிறாய் என்பதை நான் தெரிந்து கொண்டேன். எப்படி தெரியுமா? நீ உறங்குகின்ற பொழுது உறங்குவதில்லை, உறங்க வேண்டிய நேரத்தில் உறங்குவதில்லை, வேலை பணி செய்ய வேண்டிய நேரத்திலே உறக்கம் வருகிறது. ஏன் தூக்கம் வராமல் போய் துக்கத்தோடு புரண்டு புரண்டு படுக்கிறாய்? ஏன்? கடன், கடன் பிரச்சனை உன்னை வாட்டுகிறது. யாராவது பெரிய வாகனத்திலே வந்தால் கூட பயப்படுகிறாய். பால்காரன் கதவை தட்டினால் கூட பயப்படுகிறாய். தனியே உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறாய். குடும்பத்தோடு அன்பில்லை, பிள்ளைகளோடு பாசமாக பேச முடியவில்லை, நேரமில்லை, இப்படி இப்படி என்று சொல்லிக்கொண்டே போகிறாய். அன்பு பிள்ளையே, நீ உணர்ந்திருக்கிறாயா? எப்படி உன்னை விட்டு இந்த இன்பம், இந்த மகிழ்ச்சி ஓடிப்போனதோ அதே போல இந்த துன்பம் ஓடிப்போகும். எப்படி உன்னிடத்திலே இருந்த செல்வம் ஓடிப்போனதோ அதே போல இந்த கடனும் ஓடிப்போகும். பயம் கொள்ளாதே, நான் உறுதி தருகிறேன். உறுதியாக இரு. நீ கடனின் அந்த கடன் சுமையால் தினம் தினம் சோர்ந்து போய் இந்த சுமை எப்போ முடியுமோ, எப்பொழுது முடியுமோ என்று கவலைப்படுகிறாய். உன் கண்ணீர் வீணாகப் போவது இல்லை. உன் சிந்தனை இந்த பிரபஞ்சத்திற்கே சென்று சேருகிறது. உன்னுடைய சிந்தனைகள், உன்னுடைய அழுகை எல்லாம் பிரபஞ்சத்திற்கு போய் பதிவாகிறது. உன் கண்ணீர் என்னிடத்திலே வந்து என் இதயத்திலே ஒரு ஊசியாக தைக்கிறது. அந்த சுமையை நீ தனியாக சுமக்க வேண்டிய அவசியமில்லை. நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள். என் அன்பு பிள்ளையே, கடன் என்பது வெறும் பண பணத்தினுடைய காரியம் மட்டும் இல்லை, பணம் சம்பந்தப்பட்ட காரியம் மட்டும் இல்லை. அது உன்னுடைய கர்ம வினையினுடைய ஒரு பலன். அதை முதலிலே புரிந்து கொள். நீ முன்பு செய்த செயல்களுடைய அடிப்படையில் தான் இப்பொழுது சில சோதனைகள் உனக்கு வந்திருக்கிறது. சில நேரம் உன்னுடைய பிழை அது இல்லாமல் இருந்திருக்கலாம். பிழை இல்லாமலே, தவறு செய்யாமலே எனக்கு கடன் வந்திருக்கிறதே என்று அவதிப்படுபவர்கள் ஏராளம் ஏராளம். ஒரு பிள்ளை சொன்னது, வெளிநாட்டிலிருந்து என்னுடைய ஆலயத்திற்கு மிகப்பெரிய உயரமான ஒரு குத்து விளக்கு நான் வாங்கி தரப்போகிறேன் என்று சொல்லி கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளாகிறது. இன்னும் கடன் அடையவில்லை. அது கண்ணீரிலே மிதத்து கொண்டு மிதந்து கொண்டுதான் இருக்கிறது. என்று சொன்னால் கர்ம வினை இன்னும் முடியவில்லை. சில நேரம் உனக்கு பிழை இல்லாமல் இருந்தது. சில சில நேரங்களிலே குடும்பத்தினுடைய பந்தங்கள், முன்னோர்கள் செய்த அந்த கர்ம வினைகள் உன்னை சூழ்ந்திருக்கிறது. உனக்கும் அதை சோதனைக்குள்ளாக்கும். எப்படி அவருடைய சொத்துக்கள் உனக்கு வந்து சேருகிறதோ, எப்படி அவருடைய நோய்கள் பலருக்கு வந்து சேருகிறதோ, அதே போல கடன்களும் கூட, இந்த கர்ம வினை பதிவுகளும் கூட வந்து சேருகிறது பிள்ளைகளுக்கு, வாரிசுகளுக்கு.
ஆக இந்த பதிவுகள் எல்லாம் இந்த மாதிரி நீ எண்ணுகின்ற இந்த கண்ணீருடைய பதிவுகளெல்லாம் ஆகாயத்திலே பதிவாகிறது. நீ என்னவெல்லாம் மகிழ்ச்சி அடைகிறாயோ, என்னவெல்லாம் துன்பப்படுகிறாயோ எல்லாமே பதிவாகிறது. அதையே ஆகாஷிக் ரெக்கார்டு என்று சொல்லுவார்கள் பெரியவர்கள். ஆகாய பதிவுகள் என்று நான் சொல்கிறேன். ஆனால் என் பிள்ளையே, அந்த அந்த பதிவுகளை எல்லாம் அழித்து மறுபடியும் எழுதுகின்ற, மீட்டு எழுதுகின்ற, மாற்றி எழுதுகின்ற வல்லமை என் கரங்களுக்கு இருக்கிறது என்பதை மட்டும் நீ புரிந்து கொள். நீ மனம் மாறி நல்ல பாதையிலே நடந்தால், அப்படி சொன்னால் நீ நல்ல பாதையிலே செல்லவில்லை, சரியான பாதையிலே செல்லவில்லை, நீ ஒழுங்காக இல்லை என்று நான் சொல்ல வரவில்லை. பயமில்லாமல் நடந்து செல் என்று தான் சொல்லுகிறேன். உன்னுடைய அந்த பாவம் கரைந்த பிறகு, உன்னுடைய புண்ணியம் பெருகின பிறகு, உன்னுடைய கடன்களை எல்லாம் சுமங்களை சுமைகளெல்லாம் குறைந்து அது நடக்கும். அதுதான் இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தி. பாவம் என்றால் பிறருக்கு கொடுத்த துன்பம். பாவம் என்று சொன்னால் என்ன? பிறருக்கு கொடுத்த துன்பம் தான் பாவமாக வந்து சேருகிறது. பொய் சொன்னது, சுயநலமாக இருந்தது, அது இன்னும் அது சுமையாக திரும்பி உனக்கே வந்தது. கடன் பிரச்சனை மாதிரி உன் உன்னுடைய வாழ்க்கையை அது சுட்டு சுரண்டிவிடும். ஆனால் நீ மனம் மாறி பிரார்த்தனை பண்ணி என்னை சரணடைகின்ற அந்த நேரம், அந்த பொழுதே அந்த பாவமெல்லாம் சின்ன சின்ன சோதனையாக மாறிவிடும், கரைந்துவிடும். அந்த சோதனைக்கே நீ பயப்படுகிறாய், அஞ்சுகிறாய். பெரிய அந்த உண்மையான அதற்கான தண்டனை வந்தால் என்ன, எப்படி பாடுபடுவாய்? அந்த புண்ணியம் என்று சொன்னால் பிறருக்கு உதவி செய்தது, பலருக்கு அன்னதானம் செய்தது, கருணையோடு இருந்தது, உண்மையோடு இருந்தது, அன்போடு இருந்தது. அந்த புண்ணியம் உன்னை எதிர்காலத்திலே நல்லபடியாக காப்பாற்றும் என்கிற நம்ப கவசமாக இருக்கும் என்று நம்பு. நீ யாருக்காவது நல்லது பண்ணினாலே அந்த புண்ணியமே அந்த புண்ணியமே உன்னுடைய கடன் சுமையை தீர்க்க அது உதவுவா உதவுவா உதவுவதாக மாறும் மாறும். சின்ன சின்ன உதவி கூட, சின்ன சின்ன நல்ல வார்த்தைகள் கூட பிரபஞ்சத்திற்கு சென்று ஒலிச்சு அது ஒலி செய்து உன்னுடைய வாழ்க்கையை நிம்மதியாக மாற்றும், நிச்சயமாக மாற்றும். என் அன்பு பிள்ளையே, நீ செய்கின்ற ஒவ்வொரு நல்ல செயலும், நீ எண்ணுகின்ற ஒவ்வொரு நல்ல எண்ணமும் இந்த ஆகாசத்திலே பதிவாக பதிவாகும், புண்ணியமாக போய் சேரும். அதே நேரம் உன்னுடைய தவறுகள் பாபமாக சேரும். ஆனால் என்னை முழு நம்பிக்கையோடு நீ அழைத்தால் அந்த பாபம் கரைந்து போகும், புண்ணியம் பெருகிவிடும், இந்த கடன்களெல்லாம் கரைந்து விடும். எப்படி ஒரு குளத்திலே வெள்ளக்கட்டியை அந்த அது வெள்ளக்கட்டியை கரைக்கிறார்களோ அதுபோல உன்னுடைய கடன் கரைந்து தீர்ந்து போகும். உன்னுடைய அன்பினுடைய வாயில் திறக்கும். பிரபஞ்சம் ஒரு சமநிலையோடு இயங்குகிறது. நீ கொடுத்த அன்பு பத்து மடங்கு ஆசீர்வாதமாக உனக்கு திரும்பும்.
நீ கொடுத்த வலி சுமையாக திரும்பும். ஆனால் பிள்ளையே, நீ தர்மத்துடன் நடந்தால் அந்த சமநிலையை நான் உன் பக்கம் திருப்பி விடுவேன். உன் கடன் சுமை சுமை குறைந்து உன்னுடைய வாழ்க்கை அமைதியோட நிறையும். ஆகவே பிள்ளையே, உன் மனதை நிம்மதியாக வைத்துக்கொள். உன் கர்ம வினைகளை குறைக்க, உன்னுடைய புண்ணியத்தை அதிகரிக்க நான் உன்னோடு இருக்கிறேன். உன் கண் கடன் சுமை அழிந்து உன் குடும்பம் சாந்தியாக மகிழ்ந்து வாழும். என் வார்த்தை வீணாக போகவே போகாது. உன் வாழ்க்கை ஒளியுடன் ஆசீர்வாதத்துடன் நிரம்பி வாழ வரிய வழியப் போகிறது. நான் இருக்கிறேன், இல்லாத உறவாக இருக்கிறேன், எங்குமே இல்லாத உறவாக உனக்கு இருக்கிறேன். உன்னோடு நான் வந்து கொண்டே இருக்கிறேன், வந்து கொண்டே இருக்கிறேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். உன் கடனடைந்து கண்ணியமான வாழ்க்கையை வாழ்வாய். வாழ்க வளமுடன். அல்லாஹ் மாலிக்.